மாமா மாமா, ஏய் கிளம்புமா, ஏன் உட்காந்துருக்கேன்?
ம் ம்
நேற்று இப்போ இறக்க வேண்டியது இன்னும் இறக்காம இருக்குது, உட்காந்துருக்க இப்போ தான் நேரம் இல்லையா?
நாளைக்கு இந்நேரம் டியூவில் பணம் இல்லைன்னு வச்சுக்க செல்லில். நாளைக்கு டியூவு என்ன கிளம்பலாம் கிளம்பலான்னா?
நாளைக்கு லீவு.
ஆ நான் நேற்று கிழமை லீவு இல்லை,
நேற்றே போயிருந்தா இறக்கி வைக்கலாமா? ரெண்டு நாளாக வீட்டில் உட்காந்துருந்தல. நம்மளுக்கே நம்மளுக்கே லீவு போட்டால் ஒன்றுமே பண்ண முடியாது. டிரைவர் வேலையில் அந்த மாதிரி தெரியுமா தெரியாதா?
நாளைக்கு லீவு.
ரெண்டு நாளாக வீட்டில் உட்காந்துருந்தல, நேற்றே போயிருந்தா இன்னைக்கு இறக்கிட்டு இன்னைக்கு காசு வந்துருக்கும், நாளைக்கு லீவ் எடுக்கலாமா?
நேற்று அவன் நாளைக்கு தான் வர சொல்லிருக்கிறான் இறக்கிறதுக்கு.
சரி சரி, இப்போ என்ன பண்ணலான்னு இருக்க?
நாளைக்கு டிவிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாதான் முழிச்சிட்டு உக்காந்துருக்குறேன்.
யாருக்கிட்டையும் எழுபதாயிரம் யார்கிட்ட போய் கேட்கறது? அதனால இருக்கவே இருக்கு.
ம்
இந்தா இதை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன்? இதை போய் வச்சுட்டு அக்கௌண்ட்டில் காசு போட்டு விட்டு கிளம்பு போகலாம்.
ஏன் நீ ஒன்று தான் இருந்து இதையும் கழட்டுற?
சரி, அப்புறம் என்ன பண்ணுவ?
நீ யார்கிட்டயா போய் கேட்டு பார்க்குற.
யார்கிட்ட கேட்டாலும் இப்போ கிடைக்காது.
ஆ
நீ தான் யாருக்காவது வேணும்னா அவசரப்பட்டு தருவ, தெரியுதா?
ஆ ம் ம்
அதனால் மூடிட்டு இதை போய் வச்சுட்டு வா. நான் என்ன தோடுல என்ன தங்கத்துலேயே வாழ்ந்தேன்னா என்ன? ஏன் இப்போ கவரிங்கில் போட்டால் தோடா தோடா இருக்காதா?
ஒரு முதலாளி கவரிங்கில் போடலான்னு.
நீ மூடு. இந்தா இதை போடு. இதை போய் வச்சுட்டு எவ்வளோ வருமோ அவ்வளோக்கு வந்து அக்கௌண்ட்டில் போட்டுட்டு வந்துடு.
ம் ம் ம்
நம்ம நாளைக்கு டியூ பிடிக்கட்டும், அப்புறம் காசு வரும்போது மூட்டுக்கலாம்.
ம்
ஓகேவா?
சரி. ஏய், இந்த தோடு மட்டும் போதும் இவருக்கு.
ஏன் அது பத்தாது, அது அரை பவுனு தான்.
அதெல்லாம் போதும் போதும். ஆ
அரை பவுனு யாரும் வைக்க மாட்டாங்க பேங்கில்.
ஆ
இந்தா இதையும் சேர்த்து வச்சிரு, ஒன்றரை பவுனு. அப்புறம் காசு இருக்கும்போது மூட்டுக்கலாம். ஓகேவா? சீக்கிரமாக கிளம்பு.
சரி.
போயிட்டு வந்தால் தான் டீசல் அடிச்சுட்டே கிளம்ப முடியும். நம்பர்தா இருக்கவே இருக்கு எனக்கு கவரிங் தோடு.
ம் ம்
ம் பாரு, அதை விட இது அழகாகவே இருக்கா? ம்,
சரி. ஆ எதோ போடு, என்ன பண்ணுறது.
இதையே நான் போட்டுக்கிறேன். நீ எப்போ வேணாலும் முடியுமா அப்புறம் போட்டுக்கிறேன்.
சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம் ஆமாம்.
ம்
ஏய் அக்கௌண்ட் புக்கெலாம் எடுத்துகிட்டு போ மரியாதையா. அப்புறம் அதுக்கு ஒரு ரூபா அலைவ. குறைஞ்சபட்சம் ஒரு எழுபதாயிரமா கேட்டு வாங்கி வைக்க வையேன். ஆ அறுபத்தெட்டாயிரம் டியூவை ரெண்டாயிரம் சேர்த்து எழுதுப்பா.
எழுபதா? ஆ
ஆ இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து இருந்தால் எவ்வளோ கொடுக்குறாங்களோ அவ்வளோ வாங்கிக்கோ.
சரி சரி, ரெடியாக இரு, போனது வந்துடுறேன்.
ஆ டீசலுக்கு ஆகும்.
சரி, புறப்பட்டுறேன்.
ஆ மாமா சீக்கிரமா, அப்பதான் கிளம்புனா.
ம். சீக்கிரம் வந்துடுறேன். ம்.
நான் ரெடியாக இருக்கேன், எல்லாமே எடுத்து வச்சிட்டேன்.
ம்.
நீ வந்த உடனே கிளம்புறதான்.
ம். சரி.
உனக்கு தான் எடுத்து வைக்கணுமா?
எதுவும் வேணாம்.
எந்த செல் எடுத்துட்டு போ. எல்லாமே மறந்து மறந்து உனக்கு ஞாபகம் எதுல இருக்குதுன்னு தெரியல. நம்ம மெதுவா மூட்டுக்குள்ள வச்சுட்டு வாங்கிட்டு வா. எது ஒரு நினைப்பும் இருக்கிறது இல்லை எதா இருந்தாலும்.
இந்தா. அப்பா.
வச்சுட்டு வந்துட்டீங்களா?
ம்.
எவ்வளோ கிடச்சிது?
எழுபது ரூபா.
அக்கௌண்ட்லேயே போட்டுட்டு வந்துருக்கலாம்ல.
அதை போட டைம் இல்லை. ம், வந்துட்டேன்.
சரி, வேணா வெளியில் போகும்போது போட்டுக்கலாம்.
ம். ம்.
நல்லா எடுத்து வச்சிட்டேன்.
ம், போகலாம், அவ்வளோதான்.
கிளம்பு. அந்த சேலை சட்டை உன்னோட சட்டையில எங்கே வண்டியிலே இருக்கா?
ஆ.
அப்புறம் வேற என்ன? எப்போ சந்தோஷமா நெஞ்சுப்பா சிரிக்கிறது.
ஆ.
காசு இல்லைனாவே மூஞ்சி சோர்ந்து போயிடும், அப்படிதானே?
ஆமாம்.
ம்.
தேவையில்லாத எதுக்கு ஒருத்தங்கிட்ட பைக் ஒன்று தான்.
சரி, தேவையில்லாமல் எதுக்கு கையில் காலில் மாட்டிக்கிட்டு? இப்போ அது இப்போ சந்தோஷமா இருக்குல்ல, அது பேங்க்ல தான் என்ன வீட்டில் தான் என்ன வேணுங்கிறப்ப நம்ம போட்டுக்கலாம். ஓகே பாய், கிளம்புவா.
ம்.
போகிற வழியில் என்ன போட்டுக்கலாம்.
ம்.
கரெக்டாக இருக்குல்ல?
ம்.
என்ன பார்த்துட்டியா?
எண்ணி போயிடுறேன் இங்கே வச்சு.
ம். மாமா பூண்டு வாங்கினா கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அங்கே போய் வாங்கத்தானே போகிறோம்.
ம். ம்.
இது என்ன சொல்ல?
ம். சப்போட்டாவா?
இல்லை, உனக்கு பிடிக்குமேனு கொய்யாக்கா காட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்த மரத்துலேருந்தே.
ம். சரி சரி. சரி சரி.
போலாமா?
ஆ.
போடுமே, வீணாப்படாது.
சரி, பார்க்கலாம்.
பையில அங்கேயே இருக்கு தானே?
ம்.
பாய். அந்த பையனை உள்ளே வச்சு போட்டு போடுங்க.